புறப்படும் படையென போர்க்குரல் கேட்டது பொங்கிய தோழர் உள்ளும் சிலிர்த்தது புறப்படும் படையென போர்க்குரல் கேட்டது பொங்கிய தோழர் உள்ளும் சிலிர்த்தது கரிப்படை பரிப்படை காலாட் படையென கரிப்படை பரிப்படை காளாட் படையென சிறுத்திரன் திராவிடர் வழியில் சரித்திரங்கான தாவி எழுந்தார் சிறுத்திரங்காட்டிய திராவிடர் வழியில் சரித்திரங்கான தாவி எழுந்தார் தம்மை மறந்து புன்னகை பொழித்தார் தம்மை மறந்து புன்னகை பொழித்தார் கண்ணீர் பெருகட்டும் கைகள் பிசைந்தலட்டும் உன்னிறைந்த நெஞ்சம் உடைந்து சிதறட்டும் விண்ணிலிருந்து மீன்கள் வளவளத்து உதிரட்டும் மண்ணிருக்கும் பூக்கள் மாலட்டும் மறையட்டும் ஆடும் மரங்கள் எல்லாம் அடியற்று வீழட்டும் அசைகின்ற பூக்கள் அத்தனையும் சாயட்டும் கூவும் குயிலினங்கள் கூண்டோடு தொலையட்டும் குளிர்ந்து வரும் இளங்காற்று கொதிப்பேறி போகட்டும் அழுதோம் அழுவோம் இல்லை எதிர்காலத்தே இருளே சூழ்ந்தது எதிர்காலத்தே இருளே சூழ்ந்தது எந்த வேங்கை இனியமை வெள்ளுமோ எந்த வேங்கை இனியமை வெள்ளுமோ எந்த நெருப்பில் எம் உயிர் வீழுமோ எந்த நெருப்பில் எம் உயிர் வீழுமோ